கோமதி, எல்லாத்துக்கும் தட்டு எடுத்து வை.
மனசு நிறைஞ்சு இருக்கு. இதுல வயித்துக்கு சோறு இல்லாததுதான் குறை.
சரவணா சாப்பிட்றா.
இவன் எப்படிங்க ஊருக்குள்ள இனிமே தலை காட்டுவான்? ஊரு வாய் பொல்லாததுங்க, கண்டபடி பேசுவாங்க.
அந்த குடும்பம் நல்ல குடும்பம், அந்த பிள்ளை நல்ல பிள்ளைன்னு நம்பினது ஏன் தப்பு தானே? நான் நம்பினதை வச்சு தானே நீ கல்யாணம் பண்ண. கல்யாண விஷயத்தில் நீ அப்பாவை நம்புனதை தவிர வேற என்னடா தப்பு பண்ண? அவ்வளோ தப்பு பண்ண அவங்களே இங்கே வந்து அம்முட்டு திமிரா பேசிட்டு போனாங்க. அவங்களே எதுக்கும் பயப்படல, எதுக்கும் சங்கடப்படலை. எந்த தப்புமே பண்ணாத நீ எதுக்குடா எதையும் நினச்சி பயப்படணும் சங்கடம் பண்ண? தைரியமா இரு. அப்பா தப்புன்ட்டேன்டா. நான் சரியாக விசாரிக்காம உன்னை கொண்டு போய் பாலுங்கணத்தில் பிடிச்சி தள்ளிட்டேன்டா. ஏதோ அவசரத்தில் நான் யோசிக்காம நான் எடுத்த முடிவில் நான் தப்பு பண்ணிட்டேன்னு தோணுது. பாவம் மன்னிச்சிடா, மன்னிக்க முடியாத தப்பா நான் பண்ணிட்டேன்டா.
நீங்க எந்த தப்பும் பண்ணல. நான் நல்லா இருக்கணும்னு தானேப்பா நீங்க நினைச்சீங்க. உங்க மேல எனக்கு எந்த வருத்தமும் இல்லப்பா.
என்னால் உருவான பிரச்சனை தானே இது. நானே சரி பண்ணி தரேன், கவலைப்படாத. நான் இருக்கேன்லடா. எல்லாரும் சாப்பிடுங்கப்பா.
நம்ம மயிலோட வாழ்க்கை நாசமா போனதுக்கு நீதாயா காரணம். நீ உருப்படியான அப்பனா இருந்திருந்தேனா இந்நேரம் இவளுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா? இப்படி வரிசையா எல்லா பொய்யும் தெரியற மாதிரியா நடந்துக்குவ.
கூட என் மேலதான் தப்பு சொல்லுவல்ல.
கொஞ்சம் தண்ணி குடிமா.
ஆ குடிமா, தண்ணி குடிமா.
நான் என் வீட்டுக்கு போறேன், என் புருஷன் வீட்டுக்கு போறேன்.
நில்லடி. இப்ப அவங்களுக்கு இருக்கிற கோபத்துக்கு உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க மயிலு.
நீ சீக்கிரம் போய் ஒரு ஆட்டோ புடிச்சு வாயா, போயா.
ஆ சரி சரி.
எம்பிட்டு தடவை சாப்பாடு கறியை தூக்கிட்டு வீட்டுக்கும் கடைக்கும் அவர் வேலை பார்க்குற இடத்துக்கும் நடையா நடந்திருப்பேன். காலையில எல்லாரும் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி எழுந்திருப்பேன். எல்லாரும் தூங்குனதுக்கு பிறகுதான் தூங்குவேன். வாச பெருக்க கோலம் போடுறதுல இருந்து நைட்டு பாத்திரம் கழுவி அடுப்படியை சுத்தம் பண்ற வரைக்கும் ஒரு வேலை விடாம பார்த்திருக்கேன். அந்த குடும்பத்துக்காக நான் எம்பிட்டு மாடா உழைச்சிருக்கேன். அதெல்லாம் யாருமே நினைச்சு கூட பார்க்கல. நான் சொன்ன பொய் மட்டும் தான் அவங்களுக்கு பெருசா தெரிஞ்சிருக்கு.
எந்த வீட்ல இருந்து அவளை வெளியில அனுப்புனாங்களோ அதே வீட்டுல இவளை நான் மறுபடியும் வாழ வைப்பேன். விசாரிக்காம விட்டது அவங்க தப்பு.
இவ வாழ்க்கைய காப்பாத்துறதுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன்.
இன்னும் எண்ணி ரெண்டே நாள்ல அவங்க வீட்டுல இருந்து வந்து உன்னைய கூட்டிட்டு போவாங்க. அப்படி கூட்டிட்டு போலனா நான் போக வைப்பேன்.